Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே, கர்த்தருடைய வார்த்தையை சொல்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தை தான் நம்ம ஒவ்வொரு நாள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லி நான் செபிக்க வந்திருக்கிறேன். இந்த நாளிலும் கூட உங்களுக்காக சங்கீதத்தின் புஸ்தகம் நூத்தி இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல முதல் வசனத்தை உங்களுக்காக நான் சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் வீட்டை கட்டாராயில் அதை கட்டுடைய பிரயாசம் விருதா என்று சொல்லி சாலமோன் ராஜா பாடின ஒரு பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் வீட்டை கட்டராயில் அதை கட்டுடைய பிரயாசம் விருதா. வீட்டை கட்டுகிறவர் கர்த்தர் என்பதை நான் அறிந்திருந்தார். அதனால அவர் கட்டுவா, அவர் ஆரம்பிச்சா நாமெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு அவர் சொல்றார். அது ஏன் அப்படி சொன்னாருன்னா, கர்த்தருக்கு ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு இருந்தது அவனுடைய தகப்பனாகிய தாவீது. கர்த்தருடைய பெட்டி ஆசரிப்பு கூடாரத்தில் அவர் பெட்டி மழையில நனைகிறது. அவருக்கு ஒரு சிரமமான இடம் இல்லை. எப்படியாவது ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி பயங்கரமான பிரயாசம் பண்ணினாலும் அவனால ஆலயத்தை கட்ட முடியவில்லை. கர்த்தர் சொன்னாரு, உன் கை இரத்த கரையா இருக்குப்பா, நீ ரொம்ப யுத்தத்துக்கு போயிட்டு நிறைய பேரை இது பண்ணியிருக்கிற, அதனால உன் கையினால கட்டான்னா உன் கர்ப்ப பேரை வருவான், உன் பிள்ளை வருவான், அவன் மூலமாய் நான் இந்த ஆலயத்தை கட்டுவேன். அப்பொழுது அந்த நாட்கள்ல யுத்தமே இருக்காது, ஒன்லி வருவாய் தான் இருக்கும், செலவு இருக்காது. அதனால அதனால் நான் ஆலயத்தை கட்டுவேன் என்று சொன்னாரு. அதனால தான் இங்கே சாலமோன் சொல்லும்போது கர்த்தர் ஆலயத்தை கட்டுறதுன்னு சொல்லி நினைக்கும் போது நாம நினைக்கிறதெல்லாம் விருதாவாய் மாறும். நாம படுற பிரயாசம் விருதா. அவர் செய்யும் போது, அவர் காக்கும் போது, அவர் கட்டும் போது நம்முடைய கட்டுதல் எல்லாம் ஒன்றுமில்லை என்பதை காட்டும். நம்மளாம் நிறைய பிரயாசப்பட்டிருக்கோம். இப்பெல்லாம் மக்கள்லாம் பாருங்க, கொஞ்சம் இடம் வாங்கணும், ஒரு வீட்டை கட்டணும், ஒரு கூட்டை கட்டணும், ஏதாவது ஒண்ணு பண்ணிடணும், குடும்பத்துக்கு வச்சுட்டு போயிடணும்னு நினைக்கிறாங்க. அதற்கு பிரயாசப்படுறாங்க. வாழ்நாள் ஃபுல்லா அவங்க சர்வீஸ்னாலெல்லாம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் பணத்தை கொண்டு வந்து அதை கட்டலான்னு பார்த்தா இன்னைக்கு அந்த பணத்தினால ஒண்ணும் பண்ண முடியாத சூழ்நிலை. அந்த நாட்களில் ஏதோ பண்றாங்க. இந்த நாட்களை பார்த்தீங்கன்னா எவ்வளவு வந்தாலும் முடியல. சிலவங்க கோடி கோடியா வச்சிருக்க கட்டணும்னு நினைக்கிறாங்க, ஆனா கட்ட முடியறது இல்லை. சில சமயத்துல ஆட்கள்கிட்ட பணமே இருக்காது. பாருங்க, சில ஆட்கள்கிட்ட ஒண்ணும் இருக்காது. அவங்க கட்டி பெருசா முடிச்சு அதை பால் காய்ப்பு நடத்துறாங்க. சர்ச்சா இருந்தாலும் சரி, பில்டிங் எதா இருந்தாலும் சரி, ஆண்டவர் அந்த அருள் கூட இருக்கணும், ஆண்டவருடைய கிருபை கூட இருக்கணும். நினைக்காத காரியத்தை செய்யறவர். பாருங்க, ஒரு மனுஷனுக்கு இதெல்லாம் கொடுக்கணும்னு கர்த்தர் நினைச்சாருன்னா அது யாரும் தடை பண்ண முடியாது. கர்த்தர் அவனுக்கு ஒரு வீட்டை கொடுக்கணும்னு நினைச்சா கொடுப்பார். இன்றைக்கு அதுதான் சொல்லப்படுறது, கர்த்தர் வீட்டை கட்டார கட்ட பிரயாசம் இருந்தா. இன்னைக்கு அநேகர் பிரயாசப்படுறாங்க, பாதியில கிடக்குது, போட அது நடத்த முடியாம போயிட்டாங்க, கட்ட முடியாம பாதியில இருக்குது. அநேக மக்கள் கட்டி முடிச்சுட்டு அதுல வாழ முடியாமல் இருக்கிறான். ஒரு மனுஷன் என்ன தெரியும், பெங்களூர் பட்டணத்துல உயரமான பில்டிங் கட்டினாராம். அவனுக்கு ரொம்ப பெருமை, நான் கட்டிட்டேன் எப்படியா பிடிச்சிட்டேன்னு. ஒரு நாளைக்கு அது பார்க்கலான்னு மேல போயிட்டு மேல போயிட்டு அவர் அப்படியே நடந்துட்டு இருக்காரு. மேல ரொம்ப ரெண்டு மூணு ரெண்டு மூணு ஸ்டோரி நாலு ஸ்டோரி மேல நடந்துட்டு இருக்கும்போது காலு சிலிப்பாகி கீழே விழுந்து மரித்து போனான். அவன் வீட்டுல தான், ஆனா அவன் வாழ முடியல. சூழ்நிலைகள் இப்படித்தான் இருக்கிறது. நாம கட்டணும்னு நினைப்போம், கட்ட முடியாது. வாழணும்னு நினைப்போம், வாழ முடியாது. கர்த்தர் அதை செஞ்சா அது நடக்கும். அதாவது சொல்லப்பட்டிருக்குது, சாலமோன் சொல்லும்போது கர்த்தர் வீட்டை கட்டுற கட்ட பிரயாசம் இருந்தா. இன்னைக்கு நம்ம பிரயாசப்பட்டு பிரயாசப்பட்டு வீணா போயிருச்சா, கர்த்தர் கையில கொடுங்க. ஆண்டவரே நீ கட்டுங்கப்பா, உமக்கு சித்தமானால் சுத்தமாகும், நீர் செஞ்சா அது நடக்கும். நீங்க ஒப்பு கொடுத்தீங்கன்னா இந்த நாட்கள் உங்க வாழ்க்கை நீங்க அத்தனை அதே போல யோசனை பண்ணிட்டு இருப்பீங்க, எதாவது செஞ்சிடணும்னு நினைப்பீங்க. நீங்களா செய்யறதுக்கு இல்லை, கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுங்க. அவர் செஞ்சா கண்டிப்பா அது நடக்கும். கர்த்தர் கட்டினால், கர்த்தர் உங்களை கட்டி எழுப்பினால், கர்த்தர் உங்களை வீட்டை கொடுக்கணும்னு சொன்னா அது ஆசீர்வாதமா இருக்கும், அது தடைகள் வராது. இன்னைக்கு நம்ம பிரயாசப்பட்டு தோல்வியிலே இருக்கிறோம். ஒன்றும் நடக்கல, ஒன்றும் நடக்கல, எல்லாம் ஃபெயிலியர், எல்லாம் போயிடுச்சு நினைக்கிறோமா? ஒன்றும் பயப்படாதீங்க. கர்த்தர் கரத்துல ஒப்புக்கிறோம். ஆண்டவரே என்கிட்ட இருக்கிறது இவ்வளவுதான், கொஞ்சம் பணம் தான். சிலவங்க கொஞ்சம் பணத்தை வச்சு பெரிய மாளிகை கட்டியிருக்காங்க, கையில ஒன்றும் இல்லை. எத்தனையோ பேர் சர்ச்சு கட்டியிருக்காங்க பாருங்க, ஒரு பைசா கூட கையில் இல்லாம சபை கட்டியிருக்காங்க. கர்த்தர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். சர்ச்சு கட்டியிருக்காங்க, வீட்டை கட்டியிருக்காங்க. அது காரணம் கர்த்தர் கட்டினார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தர் கட்டுறதுக்கு நீங்க அலோ அதை அலோ பண்றீங்களா? கர்த்தர் கட்டுங்கன்னு சொன்னா கட்டுவார், அற்புதம் செய்வார். நாம தான் நானே எல்லாம் பண்ணிடுவேன், அப்படி பண்ணிடுவேன், அந்த காசு வருது, இந்த காசு, எந்த காசு வந்தாலும் கட்ட முடியாத சூழ்நிலைகள், ஒரு காசுமே இல்லாம கட்டி எழுப்புற வீடுகள், இதெல்லாம் நீங்க கண்ணால பார்த்திருக்கீங்களா? கேட்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு நாங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். கர்த்தர் அதை செய்தார். அதனால்தான் இந்த சங்க பா இந்த இந்த சாலமோன் சொல்லும்போது கர்த்தர் வீட்டை கட்டுவார். இன்றைக்கு உங்களுக்கு அப்படிப்பட்ட கா வீட்டை கொடுக்க, உங்கள் பில்டிங்கை கட்ட, உங்களுடைய உங்களுடைய பிசினஸை கட்ட, எல்லாம் கட்டி எழுப்பதுக்கு கர்த்தர் உதவி செய்வார். ஆனா அவர் கரத்துல கட்டும்படி ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலே ஆண்டவரே நீர் கா வீட்டை கட்டுகிறவர், நீர் குடும்பத்தை கட்டுகிறவர், நீர் சமாதானத்தை கொடுக்கிறவர், நீர் பிசினஸை ஆசீர்வதிக்கிறவர், நீர் ஆசீர்வதிக்காவிட்டால் ஒன்றுமில்லை என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்யுங்கப்பா. சாலமோன் ஆண்டவரே ஆலயத்தை கட்டினான். அதற்கு முன்பாக அவன் தகப்பன் கட்ட நினைத்தது முடியாமல் போனதை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே நீ எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். இந்த கால வேளையிலும் கூட யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ, பிரச்சனையோடு இருக்கிறாங்களோ, காரியங்கள் கட்டப்படட்டும், ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளட்டும். இன்றைக்கு ஓ இந்த வசனத்தை கேட்டுக் கொடுக்கிற பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். நீர் கட்டி எழுப்பி ஆசீர்வதித்து பாதுகாத்துக்கணும். தடைகள் உடையட்டும், கண்ணிகள் மாறட்டும், உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம்.
கர்த்தர் தாமே உங்கள் காரியங்களை எல்லாம் கட்டி எழுப்புவார். சோதரர் கர்த்தர் கற்றாராகில் கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். உங்கள் குறைவெல்லாம் நிறைவாக்குவார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.